அஸ்ஸலாமு அலைக்கும். லைனிங் ப்ளவுஸ்க்கு பட்டி தைக்க போகிறோம். அதுவும் ஒரு பக்கம் பட்டி துணி இருக்குது, இன்னொரு பக்கம் பட்டி துணி இல்லை. லைனிங் பீஸ் துணியை வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். எப்படி தைக்கலான்னு வாங்க பார்க்கலாம். ரெண்டு பீஸ் துணி வந்து லைனிங் துணி எடுத்துருக்கிறேன். ஒரு பீஸ் துணி வந்து மெயின் கிளாத் துணி எடுத்துருக்கிறேன். ஸோ இது எக்ஸ்ட்ராவாக இருக்கிற துணி வந்து எனக்கு ரெண்டு துணி எடுத்துருக்கிறேன். மெயின் கிளாத்து ஒரு துணி எடுத்திருக்கேன். மொத்தம் மூணு பீஸ் துணி எடுத்திருக்கேங்க. இப்போ நான் இதில் வந்து ஒரு செட்டில் வந்து எனக்கு மெயின் கிளாத் துணி இருக்குது, இன்னொரு துணிக்கு வந்து எனக்கு காணவே இல்லை. மூணு பீஸ் துணியும் நான் லைனிங் துணியாகவே எடுத்துக்கிறேன். இப்போ அந்த மூணு கிளாத்துமே எனக்கு லைனிங் துணி தாங்க எடுத்துருக்கிறேன், மெயின் கிளாத் துணி இல்லை. ஒரு செட்டு துணியில் வந்து மெயின் கிளாத் இருக்குது, ஒரு செட்டில் வந்து மெயின் கிளாத் இல்லை. இதை எப்படி அட்டாச் பண்ணலான்னு பார்க்கலாம். உயரம் வந்து நம்மளுக்கு ஒரு ஆறு சென்டிமீட்டரும் நீளம் வந்து எனக்கு ஒரு பன்னெண்டு சென்டிமீட்டர் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. இப்போ துணியை ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ நான் ஒரு செட்டு தான் எடுத்துருக்கிறேன். மூணு துணியும் ஈக்குவலாக கரெக்டாக சேமாக வச்சுட்டு முக்கால் இன்ச்சில் ஸ்ட்ரெயிட்டாக வந்து தையல் போட்டுக்க போகிறோம். உங்களுக்கு உயரம் வந்து ஒரு ஏழு எட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்றரை இன்ச்சை தாராளமாக விடலாம். எனக்கு துணியுடைய உயரம் வந்து ஆறு இன்ச்சு தான் இருக்குது, அதனால் நான் ஒரு முக்கால் இன்ச்சு விட்டுக்கிறேன். உங்களுக்கு லைனிங் துணி வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா உயரம் நீங்கள் ஒன்றரை இன்ச்சை தாராளமாக விடுங்க. மடித்து தைக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை இடுப்புக்கிட்ட வந்து சுருக்கம் வராமல் இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம துணியை மடித்து தைக்கிறோமோ அந்த அளவுக்கு கீழே வந்து க்ரிப்பாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது நீட்டாகவும் இருக்கும். இப்போ நான் அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட்டாக முக்கால் இன்ச்சில் தையல் போட்டுக்கிறேங்க. அதே மாதிரி இன்னொரு செட்டு துணியை வந்து ஈக்குவலாக கரைக்கட்டை வச்சுட்டு அப்படியே வந்து முக்கால் இன்ச்சில் வந்து தையல் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம முக்கால் இன்ச் அளவுக்கு தையல் போட்டு ரெண்டு பீஸ் துணி நடுவில் சென்டராக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து அப்படியே மேலாப்பில் லைனிங் துணி மேலே இருக்கிற துணியை இது மாதிரி விரிச்சிட்டு ஒரு பதிவு தையல் போட போகிறோம். ஆனால் மெயின் கிளாத்தில் ஒரு சொட்டு கூட படக்கூடாது. ஃபுல்லாக லைனிங் துணியில் தான் அந்த பதிவு தையல் படணும். அப்படியே ஓர தையல் போட்டுக்கோங்க. தையல் ஃபுல்லாக வந்து லைனிங் கிளாத் துணியில் தாங்க படணும், மெயின் கிளாத் துணியில் படக்கூடாது. இப்போ பதிவு தையல் போட்டாச்சு. அதை ஓப்பன் பண்ண துணியை அப்படியே பேக்கில் மடிச்சுட்டு நம்ம மெயின் கிளாத் துணி மேலாப்பில் வர மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு ஆஃப் இன்ச்சில் தையல் போட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு முக்கால் இன்ச்சில் தையல் போட்டனால இப்போ மடிச்சுட்டு திருப்பும்போது மெயின் கிளாத் துணி மேலே ஒரு கால் இன்ச்சில் தையல் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு பீஸ் துணியும் அதே மாதிரி கால் இன்ச்சில் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக மெயின் கிளாத் மேலே தையல் போட்டுக்கிறேன். இப்போ ரெண்டு துணியும் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ மெயின் கிளாத் மெயின் கிளாத்தும் ஒன்று சேர்ற மாதிரி இந்த மாதிரி ரெண்டு துணியும் ஒன்று போல் வச்சுக்கோங்க. இதுவும் நல்ல பக்கம் இருக்கணும், இதுவும் நல்ல பக்கம் இருக்கணும். நல்லா மெயின் கிளாத் மெயின் கிளாத் ஒன்று சேர்ற மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு மெயின் கிளாத் இருந்தால் உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். மெயின் கிளாத் எனக்கு ஒரு பீஸில் இருக்கனால உங்களுக்கு லைனிங் துணினால தெரியாது. So main cloth main cloth ரெண்டு மாதிரி ரெண்டும் சேமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பட்டி அளவே மார்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பேக் பீஸ் துணியை வந்து கெட்ட பக்கமாக எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வந்து பிரிண்ட் துணியை ரெண்டும் இந்த மாதிரி கரெக்டாக வந்து நல்ல பக்கமாக பார்த்த மாதிரி மேலாப்பில் வைக்கணும்.
ஃப்ரண்ட் பீஸுக்கும் பேக் பீஸுக்கும் இடைப்பட்ட கேப்பை தான் நம்ம பட்டியை ஜாயின் பண்ணி ஃபுல் பண்ண போகிறோம். ஃபுல் பண்ணோன்னா பேக்கு ஃப்ரண்ட்டு ஈக்குவலாக வந்துடும். ஃப்ரண்ட் பீஸுடைய கழுத்து பீஸும் இந்த மாதிரி ஈக்குவலாக வச்சுட்டு ஆம்கோல் சைடும் கரெக்டாக லெவலாக வச்சுட்டு நம்ம கப் ஷேப்பு உடைய அளவை தூக்கி விட்டுட்டு இந்த மாதிரி ஃபஃப் மாதிரி தூக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பட்டி அளவை மார்க் பண்ணணும். ஊக்குப்பட்டி சைடு கிட்ட எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அளவு வந்து இப்போ நம்ம மேலே ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு விட்டுக்கிட்டு அந்த மூக்குப்பட்டி முடியுது பாருங்கள், அந்த முனையில் மேலே ஆஃப்ல வந்து ஒரு ஆஃப் இன்ச் அளவு விட்டுட்டு கீழே பேக் துணி இருக்குல்ல அது வரைக்கும் முடிகிற வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பாயிண்ட் பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து நாலே முக்கால் இன்ச் அளவுக்கு இருக்குது. இந்த ஆஃப் இன்ச் எதுக்காக விடுறோன்னா பட்டி பீஸையும் ஃப்ரண்ட் பீஸையும் ஜாயின் பண்ணுறதுக்காக ஆஃப் இன்ச்சு தேவைப்படுங்க. அடுத்ததாக தையலுக்கு நேராக வந்து மேலே ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு விட்டுட்டு கீழே வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு நாலு இன்ச்சு, கொஞ்சம் தள்ளி அளவிட்டு பார்க்கும்போது எனக்கு மூணு இன்ச் அளவுக்கு இருக்குது. இன்னும் லாஸ்ட்டாக எண்டில் பார்க்கும்போது எனக்கு ரெண்டே முக்கால் இருக்குங்க. இதுதான் நம்ம பட்டியுடைய அளவு. பட்டி பீஸை நம்ம தச்சுட்டு ஒன்று போல் வச்சோம்ல, அதாவது main main cloth main cloth ஒன்றா வச்சுட்டு இப்போ இந்த துணியை வந்து நம்ம ஈக்குவலாக கட் பண்ணிக்கிறோம். ஒரு பக்கம் வந்து சைடு மட்டும் நீங்கள் ஈக்குவலாக கட் பண்ணிக்கோங்க, இன்னொரு சைடு ஈக்குவலாக கட் பண்ண அவசியம் கிடையாது. இந்த ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஈக்குவலாக கட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா தைச்சதுக்கப்புறம் முன்னு பின்னு இருக்கும் ஒரு சைடு. ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி சைடில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒன் சைடு பக்கமாக நம்ம ஈக்குவலாக கட் பண்ணிட்டோம் துணியை. நம்ம ஆல்ரெடி அளவு மார்க் பண்ணி வச்சுருந்தோம். இந்த இடத்துல நாலே முக்கா, இந்த இடத்துல நாலு இன்ச்சு, இந்த இடத்துல மூணு இன்ச்சு, இந்த இடத்துல வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு. இந்த மாதிரி நம்ம பட்டி அளவு மார்க் பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி பட்டி பீஸு கீழே வந்து தச்சிட்டோம், கார்னரில் தச்சிட்டோம். இப்போ பட்டி அளவு மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு மெயின் கிளாத் மெயின் கிளாத் இந்த மாதிரி ஒன்று போல் சே சேமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மார்க் பண்ணணும். அதாவது இந்த மெயின் கிளாத் இருக்கா, இதுவும் மெயின் கிளாத், அப்படியே ரெண்டும் ஒன்று போல் வச்சுட்டு அப்படியே மார்க் பண்ணணும். இப்போ இந்த ஒரு கார்னர் பகுதியை வந்து நான் கரெக்டாக நே ஊக்குப்பட்டிக்கு நேராக வச்சுக்கணும். ஏன்னா நம்ம ஊக்குப்பட்டி அளவுக்கு தான் நம்ம மார்க் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதுக்கு நேராக கார்னரை கரெக்டாக வச்சுட்டு நம்ம இந்த இடத்துல வந்து மார்க் பண்ண போகிறோம். கீழேருந்து ஒரு நாலே முக்கா, அதாவது கார்னர்லேருந்து இந்த பட்டி பீஸ் துணியிலேருந்து கீழே கார்னர்லேருந்து ம மேலே வந்து நம்ம நாலே முக்கால் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த தையலுக்கு நேராக வந்து நம்ம ஒரு நாலு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணியிருந்தோம். அதாவது ஆஃப் இன்ச்சு அளவுக்கு சேர்த்துட்டு தாங்க நான் நாலு இன்ச் அளவு சொல்கிறேன். ரெடி அளவு மூணே முக்கால் தான். அந்த ஆஃப் இன்ச் வந்து தையலும் ப ஃப்ரண்ட் பீஸும் பட்டி பீஸும் ஜாயின் பண்ணுவோம், அதுக்கு தான் அந்த ஆஃப் இன்ச்சுங்க. கரெக்டாக அந்த தையலுக்கு நேராக மூ நாலு இன்ச் மார்க் பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சமாக தள்ளி வந்து மூணு இன்ச் அளவு வந்துச்சு, அதையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன் மூணு இன்ச்சுக்கு. லாஸ்ட்டாக வந்து எனக்கு ரெண்டே முக்கால் வருது. கரெக்டாக அந்த பட்டி அளவு எங்கே முடியுதோ அந்த கரெக்டாக அந்த இடத்துல நான் ரெண்டே முக்கால் மார்க் பண்ணிக்கிறேங்க. எதுக்காக ஃப்ரண்ட் பீஸும் பட்டி பீஸும் இந்த மாதிரி நேராக வச்சு அளந்து மார்க் பண்ணேன்னா, இந்த மாதிரி நீங்கள் அளவு எடுத்து மார்க் பண்ணும்போது உங்களுக்கு பட்டி அளவு மாறாமல் கரெக்டாக சேமாக இருக்கும். இப்போ மார்க் பண்ணிட்டோம். இப்போ அப்படியே வந்து மார்க் பண்ணதை ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணும்போது ஒரு போர்ட் ஷேப் மாதிரி உங்களுக்கே கிடைக்கும். நீங்கள் ஒன்றும் போர்ட் ஷேப்பில் வரைய வேணாம், ஆட்டோமேட்டிக்காக அந்த பாயிண்டை ஜாயின் பண்ணாலே உங்களுக்கு அழகாக வந்து ஷேப் வந்து போர்ட் ஷேப்பில் வந்துருங்க.
இப்போ மார்க் பண்ணதை அப்படியே வந்து சிசர் வச்சு கட் பண்ணிக்கிறோம். நம்ம ரெண்டு பட்டி பீஸும் ஒன்றா தான் வச்சு கட் பண்ணியிருந்தோம். பட்டியை கட் பண்ணதுக்கப்புறம் மெயினானது இதுதாங்க. எந்த பட்டி எதுக்கு அப்படின்றது கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணதை எப்படி வைக்கணும்னா, உயரம் அதிகமாக இருக்கிற பக்கம், அதாவது ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள் மொன கார்னரு, அந்த கார்னர் வந்து ஊக்குப்பட்டிக்கு நேராக வைக்கணுங்க. ரெண்டு ஊக்குப்பட்டிக்கு நேராக கரெக்டாக வச்சுக்கோங்க. ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்கு நேராக வச்சுட்டிங்கன்னா இந்த பட்டி பீஸு இந்த ஃப்ரண்ட் பீஸுக்கு, இந்த பட்டி பீஸ் வந்து இந்த ஃப்ரண்ட் பீஸுக்குன்னு கரெக்டாக செட் பண்ணிக்கோங்க. பட்டி பீஸில் வந்து மெயின் கிளாத் துணி இருக்குது பாருங்கள், அந்த சைடு வந்து லெஃப்ட் பக்கமாக போயிடும். இந்த லைனிங் கிளாத் துணி வந்து ரைட் சைடு போயிடும். அதாவது நம்ம சாரீக்குள்ளே போயிடுங்க. அதனால் இந்த லைனிங் கிளாத் துணி வெளியே தெரியாமல் இருக்குங்க. நம்ம தைக்கிறதுக்கு முன்னாடி இந்த போர்ட் ஷேப்பு ஷார்ப்பாக இருக்குல்ல, அந்த பகுதியில் ஒரு கால் இன்ச்சுக்கு முனையில் வந்து கட் பண்ணிக்கோங்க. எதுக்கானா நம்ம தைக்கும் போது உங்களுக்கு ஷேப் வந்து கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி தைச்சிட்டு போக முடியாது. நீங்கள் இந்த கால் இன்ச்சுக்கு நீங்கள் அந்த முனை ஷார்ப்பாக இருக்கிற பகுதியை கட் பண்ணிட்டீங்கன்னா தைக்கும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கட் பண்ணுறேன் பாருங்கள், அந்த கால் இன்ச் மார்க் பண்ண முனையை வந்து கட் பண்ணிட்டேன். இன்னொரு பட்டி பீஸுக்கும் அதே மாதிரி கால் இன்ச்சு ஷார்ப்பாக இருக்கிற பகுதிக்கிட்ட கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ ரெண்டு பீஸும் கட் பண்ணிட்டோம். இப்போ ஒரு பிரிண்ட்டு துணியும் ஒரு பட்டி பீஸும் எடுத்துருக்கிறேன். மொதல் அதை ஸ்டிச்சிங் போட்டுக்கலாம். இப்போ இந்த பட்டி துணியை வந்து இந்த மாதிரி மூணு துணி ஜாயின் பண்ணனால நம்மளுக்கு இந்த மாதிரி ஓப்பனாக இருக்குங்க. மேல் பகுதி பார்க்கும்போது அதை வந்து நம்ம ஓவர்லாக் மாதிரி பண்ண போகிறோம். ஓவர்லாக்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம அப்படியே ஓரத்தையல் மாதிரி போட்டுக்கிட்டோம்னா அந்த துணியை ஃபுல்லாக க்ளோஸாக மூடிடும். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் போடும்போது உங்களுக்கு ஓப்பனாக தெரியாது. ஸோ பட்டி ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். துணி முன்னும் பின்னும் நகராமல் சேமாக இருக்குங்க. மொதல் இந்த ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பீஸோடு ஜாயின் பண்ணலாம். மூணு துணியும் க்ளோஸ் ஆகிற மாதிரி நம்ம ஓவர்லாக் பண்ணியாச்சு. துணியும் பிரிஞ்சு வராமல் இருக்குது பாருங்கள், நம்ம ஓரத்தையல் போட்டனால. இன்னொரு பட்டி துணி அதே மாதிரி நம்ம மூணு துணியும் க்ளோஸ் பண்ணுற மாதிரி நம்ம ஓரத்தையல் போட்டுக்கிறோம். ஓரத்தையல் போட்டோம். இப்போ செகண்டாக வந்து ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த தையல் எதுக்காகனா நம்ம பட்டி பீஸையும் ஃப்ரண்ட் பீஸையும் ஜாயின் பண்ணும்போது கோணல் மாணலாக ஜாயின் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டுக்கிட்டோம்னா நம்ம ஸ்டிச்சிங் போடும்போது இந்த தையல் மேலே வந்து போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்டிச்சிங் போட்டு நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு நான் தைக்கும்போது தெரியும், ஃப்ரண்ட் பீஸும் பட்டி பீஸும் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு புரியுங்க. ஃபஸ்ட்டு மூணு துணியும் க்ளோஸ் பண்ணணும். செகண்டாக ஒரு ஆஃப் இன்ச்சில் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டுக்கோங்க. அந்த ஓரத்தையல் போட்டால அது பக்கத்துலேயே வந்து ஆஃப் இன்ச் அளவு ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு பட்டி பீஸ் துணி தைச்சிட்டோம். இந்த பட்டி பீஸ் துணி இதுக்கு, இந்த பட்டி பீஸ் துணி இதுக்கு அப்படின்னு ஃப்ரண்ட் பீஸோட கரெக்டாக கனெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் போடுங்க. ஏன்னா தப்பாயிடும்ல, மாற்றி வச்சுட்டோம்னா தப்பாயிடுங்க. இப்போ ஒரு செட்டு எடுத்துருக்குறோம், ஃப்ரண்ட் பீஸும் பட்டி பீஸும். இப்போ நல்ல பக்கமாக நல்ல பக்கமாக பார்த்த மாதிரிக்கு வச்சுட்டு மொனை ஷார்ப்பாக இருக்கிற பக்கம் கரெக்டாக ஊக்குப்பட்டி நேராக இருக்கான்னு பார்த்துட்டு அந்த துணியை அந்த ஃப்ரண்ட் பீஸுக்கு மேலே இப்படி போட்டுருங்க. போடும்போது நம்ம நல்ல பக்கம் நல்ல பக்கம் அப்படியே ஒன்று சேர்ந்துடும். சேர்ந்ததுக்கப்புறம் இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வந்து தையல் போட போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம ஆஃப் இன்ச்சில் வந்து தையல் போட்டிருந்தோம்ல, அந்த தையலுக்கு நேராகவே நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டுக்கலாம். இப்போ புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன் எதுக்காக அந்த இடத்துல ஆஃப் இன்ச்சு தையல் போட்டேன்னு இப்போ தெரிஞ்சிருக்கும். இப்போ ஃப்ரண்ட் துணியில் வந்து இந்த இடத்துல வந்து சமோசா மாதிரி மடிச்சிருப்போம்ல, அந்த துணியை வந்து இந்த சைடு விடுவா இந்த சைடு விடுவா கன்ஃபியூஸ் ஆகும். எப்போவுமே நம்ம ஆம்கோல் சைடு பக்கமாக தான் சமோசா மாதிரி மடிச்சிருக்க துணியை வந்து ஆம்கோல் சைடு பக்கமாக விட்டுட்டு தான் தையல் போடணும். இப்போ சமோசா மாதிரி இருக்கிறத வந்து நான் கரெக்டாக வந்து ஆம்கோல் சைடு பக்கம் தள்ளிட்டு பட்டி பீஸை இப்போ ஜாயின் பண்ண போகிறேன். ஆல்ரெடி ஆஃப் இன்ச்சில் தையல் போட்டால அந்த ஆஃப் இன்ச்சு மேலேயே தையல் போட்டுக்கோங்க. அந்த தையலுக்கு முன்னு முன்னு தைக்க வேணாம். கரெக்டாக நம்ம ஆஃப் இன்ச்சு தையலில் கரெக்டாக போட்டிருந்தோம் அந்த தையல் மேலே வந்து போட்டுகிட்டே வாங்க. அந்த ஆஃப் இன்ச்சு தையல் போட்டோன்னா நம்ம ஈஸியாக சீக்கிரமும் தைச்சிடலாம். உங்களுக்கு எந்த கன்ஃபியூஸ் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக தைக்கலாங்க. இப்போ துணியை விரித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி விரிச்சிட்டு நம்ம ஒரு பதிவு தையல் போட போகிறோம். அந்த பதிவு தையல் போடுறதுக்கு முன்னாடி இந்த பிசுறு துணியை எந்த சைடு தள்ளணும்னு நிறைய பேர் கன்ஃபியூஸாக இருக்கும். பிசு துணி ஃப்ரண்ட் பக்கமாக பார்த்த மணிக்கே வச்சுக்கோங்க. பட்டி பக்கமாக பார்த்த மணிக்கு வச்சிடக்கூடாது, ஃப்ரண்ட் பக்கமாக பார்த்த மணிக்கு வச்சுக்கணும். இப்போ நம்ம பதிவு தையல் போடும்போது நம்ம ஃப்ரண்ட் துணி மேலே தான் படணும். ஏன்னா பிசு துணியை வந்து ஃப்ரண்ட் பக்கமாக தான் தள்ளி இருக்கும். ஸோ அதனால் நல்லா பதிகிறதுக்காக நம்ம ஃப்ரண்ட் பீஸ் மேலே தான் படணும், பட்டி பீஸ் மேலே படக்கூடாதுங்க. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து பதிவு தையல் ஓரமாக ஸ்ட்ரெயிட்டாக போட்டுக்கோங்க. இப்போ அந்த பிசு துணி ஃபுல்லாக வந்து ஃப்ரண்ட் பக்கமாக பார்த்த மணிக்கே இருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு பேக் சைடு திருப்பி காட்டுறேன் பாருங்கள். பிசு துணி ஃபுல்லாக ஃப்ரண்ட் பக்கம் பார்த்த மாதிரிக்கே இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பிசு துணி வந்து இப்போ தூக்கிட்டு எவ்விட்டு இருக்கு பாருங்கள். அதை பதிய வைக்கிறதுக்கு தான் இப்போ நம்ம ஒரு பதிவு தையல் போட போகிறோம். ஸோ இப்போ பிசு துணி தூக்கிட்டு இருக்காமல் நல்லா பதிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ தைச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த சைடு எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து அந்த சைடு உடையதை ச லெவலாக கட் பண்ணிட்டோம். இப்போ தைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பக்கம் சைடு வந்து நம்ம கட் பண்ணணுங்க. இவ்வளோ தையல் போட்டு தான் ஃபினிஷிங் பண்ணணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. எந்த அளவுக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்குன்னா ஃப்ரண்ட் பக்கமும் பேக் பக்கமும் பிசு துணி கொஞ்சம் கூட தெரியாமல் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி தான் இன்னொரு பட்டி பீஸும் ஜாயின் பண்ண போகிறோம். நல்ல பக்கம் நல்ல பக்கமாக ஒன்று சேர்கிற மாதிரி அப்படியே நம்ம வச்சுக்கிறோம். இந்த கார்னரை கட் பண்ணனால நம்ம வைக்கும்போது கரெக்டாக ஈக்குவலாக இருக்குது பாருங்கள். பட்டி பீஸும் ஃப்ரண்ட் பீஸும் துணியும் கரெக்டாக ஈக்குவலாக வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். அதுதான் அந்த கார்னர் போர்ட் ஷேப் மாதிரி ஷார்ப்பாக இருக்கிற பகுதி கால் இன்ச்சு கட் பண்ணனால நம்ம ஜாயின் பண்ண ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஆஃப் இன்ச்சில் வந்து தையல் போட்டிருந்தால அந்த தையல் மேலே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து தையல் போட்டுக்கோங்க. நம்ம சமோசா மாதிரி தையல் போட்டதை அந்த ஆம்கோல் சைடு பக்கமாக தள்ளி விட்டுட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டுக்கோங்க. துணியை இந்த மாதிரி விரிச்சிட்டு பேக் சைடாக திருப்பி பாருங்கள். பிசு துணியை வந்து ஃப்ரண்ட் பக்கமாக பார்த்த மணிக்கு அப்படியே வந்து ஒரு பதிவு தையல் போட போகிறோம். இந்த தையல் போடும்போது அப்படியே ஓரத்தையல் மாதிரி போட்டுக்கோங்க. இந்த தையல் வந்து ஓரத்தையல் போட்டுக்கோங்க. அதுவும் ஃப்ரண்ட் துணியில் தான் படணும், பட்டி பீஸில் படக்கூடாதுங்க. இப்போ அப்படியே டேன் பண்ணிக்கோங்க. இந்த பிசுறு துணியை வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ரண்ட் பக்கமாக பார்த்த மணிக்கு வச்சுட்டு அப்படியே பதிவு தையல் போட்டுக்கலாம். பிசு துணி தூக்கிட்டு எவ்விட்டு இருக்குல்ல, அதை பதிய வைக்கிறதுக்காக இந்த தையல் போடுறோம். இந்த சமோசா மாதிரி இருக்கிறது வந்து ஆம்கோல் சைடு பக்கமாக பார்த்த மணிக்கு வச்சு அப்படியே பதிவு தையல் போட்டுக்கிறோம். இப்போ எக்ஸ்ட்ரா உள்ள துணியை வந்து சைடில் வந்து கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, பட்டி பீஸு ஜாயின் பண்ணிட்டோம். ஸோ பிசு துணி கொஞ்சம் கூட வெளியே தெரியாமல் ஃப்ரண்ட்டு பக்கமும் பேக் பக்கமும் நீட்டாக ஃபினிஷிங்காக சூப்பராக இருக்குங்க. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.